வணக்கம். நம்ம இந்த பதிவில் கருப்பு உலர் திராட்சை சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கருப்பு உலர் திராட்சை வந்து எலும்பு ஆரோக்கியத்திற்கு வந்து காலையில் எழு எழுந்ததும் நம்ம கருப்பு உலர் திராட்சை சாப்பிட்டோம்னா எலும்பு வலுவாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, இரத்த சோகையை தடுக்கிறதுக்கு, நரைமுடியை த தவிர்க்க, மல சிக்கல் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இந்த உலர் திராட்சை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இ அது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு சாப்பிட்றனால என்னென்ன ஹெல்ப் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கா அது எப்படி ஊற வைக்கணும்னா, ஒரு எட்டுலேருந்து பத்து உலர் திராட்சையை வந்து நம்ம எடுத்து நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் இல்லைன்னா ஒரு கிளாஸ் அளவு கிட்டத்தட்ட வச்சு அதில் வ அதை எடுத்து அதில் வந்து கரு கழுவி வச்சுருக்கோம்ல உலர் திராட்சை, அதை எடுத்து நம்ம ஊற வச்சு அதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச் ஊற வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு அந்த ஊற வச்ச தண்ணியையும் குடிச்சிட்டு அந்த உலர் திராட்சையே நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட் இதுலேருந்து நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் எடை இழப்புக்கும் கூட இந்த கருப்பு திராட்சை பயன்படுத்தி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின்னு, நம்ம தலைமுடி அப்படின்னு எல்லாத்தோட ஆரோக்கியத்திற்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரத்தத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கருப்பு உலர் திராட்சையில் வந்து ரத்த சுத்த சுத்திகரிக்கும் பண்பு இருக்குது அப்படிங்கிறனால ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் இந்த கருப்பு உலர் திராட்சை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றுறதற்குமே இது உத உதவுது. நம்ம வந்து ஊற வச்சு இந்த உலர் திராட்சையை சாப்பிடும்போது அதில் உள்ள அத்தியாவசியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே நம்ம வந்து பெற முடியும். அதனால் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் மேம்படும், கல்லீரல் சுத்தமாகும், நம்மளுடைய ஸ்கின் வந்து எப்பயுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதயத்தோட ஆரோக்கியத்திற்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. கருப்பு நிற உலர் திராட்சையில் வந்து பொட்டாசியம், அப்புறம் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இதயத்தோட ஆரோக்கியத்திற்கு தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பொட்டாசியம் வந்து உடலில் உள்ள சோடியத்தை குறைத்து ரத்தத்தை ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்குது. நார்ச்சத்து வந்து உடல் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து நீக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இதயம் வந்து ரொம்ப ஹெ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த கருப்பு உலர் திராட்சை வந்து ஹெல்ப் பண்ணுது. தினமும் பத்து உலர் திராட்சையாவது நம்ம ஊற வச்சது இதை சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊற வச்ச உலர் திராட்சை வந்து நம்ம சாப்பிடும்போது அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள்னால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே இது வந்து மேம்படுத்துது. விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி வந்து இதில் நிறையா இருக்குது அப்படிங்கிறனால உடலில் வந்து நம்மளுக்கு ஏற்படுற வீக்கம், தொற்றுக்களோட அபாயத்தையுமே குறைக்குது. செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு நார்ச்சத்து வந்து ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் பார்த்திங்கன்னா கருப்பு உலர் திராட்சையை நீரில் உ ஊற வச்சு நம்ம அந்த நீரோடு அந்த திராட்சையை சாப்பிடும்போது குடல் இயக்கம் வந்து கரெக்டாக நடைபெற்று மலச்சிக்கல், அஜீரண கோளாறு இதெல்லாம் ஏற்படாமல் இதெல்லாம் தடுக்கப்பட்டு செரிமான மண்டலம் வந்து எப்போதுமே சிறப்பாக இயங்குறதுக்கு இந்த ஊற வச்ச உலர் திராட்சை வந்து ஹெல்ப் பண்ணுது.
அது மட்டும் இல்லாமல் உடல் பருமனை தடுக்குது, இரத்த சோகையை தடுக்குது, தலைமுடிக்கு வந்து நல்லது, கண்களுக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது, நினைவாற்றலுமே இது இதில் வந்து அதிகரிக்குது. அறிவாற்றல் செயல்பாட்டை வந்து ரொம்ப மேம்படுத்த உதவுது. என அதனால் பார்த்திங்கன்னா மூளை வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கருப்பு உலர் திராட்சையை நைட்டு ஊற வச்சு டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினமும் வந்து நம்ம இரநூறு மில்லிக்கு மே இரநூறு கிராமுக்கு மேலே கருப்பு உலர் திராட்சை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னா நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு திராட்சை வந்து ஒவ்வாமை இருக்கிறவங்க, அரிப்பு இருக்கிறவங்க, சொறி இருக்கிறவங்களாம் இதை சாப் சாப்பிட்டா அலர்ஜி வந்து ஏற்படும். அதனால் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு வந்து எட்டு முதல் பத்து உலர் திராட்சை தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே நம்ம வந்து சாப்பிட்றது வந்து ரிஸ்க்கு தான் அப்படின்னு சுகாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. வணக்கம், நன்றி.